பார், நீ தங்கச்சிங்கிற பேர்ல ரவுடிசமே பண்ற, அடங்கு.
ஆமா ஆமா
தங்கச்சி அனுப்புற வேகத்திலேயாடா என்னை இந்த மிதி மிதிச்ச?
தங்கச்சி பாத்து போமா, பாத்து போமா. டேய் பழனி, எப்படா வந்த?
எப்ப வந்தையா? என்னைய பார்க்கவே இல்லை நீ. டேய், நீ என் மேல மிதிச்ச கூட நான் கவலைப்படலடா. எப்ப வந்தேன்னு கேட்ட பத்தியா, அது தாண்டா என்ன கொள்ளுது.
சாரிடா பழனி, தங்கச்சிய பஸ் ஏத்தி விடுற அவசரத்துல என்ன நடந்துச்சுனே தெரியல. ஆமா, என்னடா நடந்துச்சு?
நீ என் மேல ஏறி நடந்த அதுதான் இங்க நடந்துச்சு.
ஓ, அதான் இந்த சேரா
டேய் டேய் டேய், தரைக்கு மனுஷனுக்கு வித்தியாசமே தெரியாம மிதிச்சுட்டு போறியே, எப்படிடா அது?
மிதிச்சனா?
மிதிச்ச நாவா? டேய், பத்து தடவை பார்த்து போ பார்த்து போன்னு உன் தங்கச்சி சொன்னையே, ஒரு தடவை என்னைய பாத்தியாடா நீ? இரு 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 இரு.
வந்துட்டமா.
அது நாலாவது தடவை யாரோ ஒரு தங்கச்சி யாரோ ஒரு அண்ணனை அண்ணேன்னு கூப்பிடுறான். உன் தங்கச்சி இல்ல. நீ உணர்ச்சிவசத்த அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
சரி சரி, பிசினஸ்க்கு நேரமாச்சு, சீக்கிரம் கிளம்புற வேலை.